அனைவருக்கும் வணக்கம். Hi to all. T N P S C group one exam எப்படி இருந்துச்சு? இந்த குரூப் ஒன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பக்கம் நிறைய பேர் சார் இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு, இது டஃப்பாக இருந்துச்சு சார் அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலர் வந்து அப்படியெல்லாம் இல்லை சார், ஓகே ஈஸி தான் அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இது என்னோட review and group two students இதை வச்சு என்ன பண்ண, அதாவது இந்த குரூப் ஒன்னுடைய கொஸ்டின்ஸ் வைத்து குரூப் டூவை வந்து எப்படி ஹேண்டில் பண்ண அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்கள். ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதர் ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணியிருக்காரு. Overall present and absent group ஒன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் ஆனவங்க ஆப்சன்ட் ஆனவங்க கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது எழுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நான்கு பேர் ஆப்சண்ட் ஆயிருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அதாவது ஒன்னு அறுபது ஒன்னு அறுபது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் ஆயிருக்கிறாங்க. அதாவது த்ரீ is to two, மூணு பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க, ஒருத்தர் வரல. ஓகே, கிட்ட எப்படி பார்த்தாலும் ஒன்னு அறுபது இங்கிட்டு எண்பது. ஓகேயா, ஸோ ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் எண்பதாயிரம் பேர் ஒரு ரஃபா. அப்போ இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வரவில்லை. எண்பதாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்க எக்ஸாமுக்கு வரல. எக்ஸாமுக்கு நேரடியாக வர முடியலையா இல்லை என்ன காரணம் என்று தெரியல. சரி, இப்ப என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க ஒரு ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டா, தமிழ்நாடு நிர்வாகம் மேம்பாட்டு நிர்வாகத்துல இருந்து ஒரு பதினாறு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஜென்ரல் சயின்ஸ்ல இருந்து ஒரு இருபது கேள்வி, சிஏல இருந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து ஒரு இருபத்தி மூணு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. தமிழக வரலாற்று மற்றும் பண்பாடு இதுல இருந்து முப்பத்தி ஒன்பது கேள்விகள், ஒரு நல்ல வெயிட்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இங்க யூனிட் எயிட்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. யூனிட் நைனும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் கொஸ்டின்ஸ் பக்கத்துல கேட்டிருக்காங்க. ஜென்ரல் சயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா குவைட்லி ரொம்ப டஃப்னு சொல்ல மாட்டேன். இதுல யூட்ரோஃபிகேஷன் அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் ரெண்டு தடவை வந்திருக்கு. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். மொதல் வந்து இப்ப எனக்கு கிடைச்ச கொஸ்டின் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் வந்து யூட்ரோஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதாவது நேரடியா யூட்ரோஃபிகேஷன் கொடுக்காம ஆஹ் கொடுத்துருந்தாங்க. யூட்ரோஃபிகே அந்த ஆல்கே பத்தி கொடுத்துருந்தாங்க. அது அப்படியே ஸ்டேட்மெண்டா வச்சு ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. ஓகேயா, ஸோ அதாவது யூட்ரோஃபிகேஷன்னா ஒரு லேக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆஹ் இப்போ வந்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏதாவது ஒரு தண்ணி டெபாசிட் ஆச்சுன்னா அங்க வந்து படிந்துரும். ஸோ அதனால சன்லைட் வந்து உள்ள வராது. இதனால மீன் எல்லாம் இறந்து போயிடும். ஸோ ஏன் இறந்து போகுது மீன்? ஸோ இது வந்து நம்ம என்விரான்மெண்ட்ல நிறைய தடவை சொல்லியிருப்பேன் யூட்ரோஃபிகேஷன் சொல்லிட்டு. அதை இவிஎஸ்ன்னு எடுத்துக்கிறதா இல்லை சயின்ஸ்னு, ஏன்னா பயாலஜிக்கல தான் வந்து இந்த இவிஎஸ் இருக்கும். ஸோ அதனால சயின்ஸ்னு நான் எடுத்திருக்கேன். யூபிஎஸ்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து இவிஎஸ் ஆர் ஜியாகிரபின்னு நம்ம வந்து எடுத்துக்குவோம். இங்க வந்து நம்ம சயின்ஸ்னே எடுத்துக்கிட்டு பார்த்தாலும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு.
கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய வந்து ஸ்கீம்ஸ், அதுவும் வந்து இந்த அப்ரிவேஷன் நிறைய கேட்டிருந்தாங்க. ஷார்ட் ஃபார்ம் கொடுத்துட்டு நரேகா அப்படின்னு கொடுத்துட்டு அது என்ன, ஸோ இந்த மாதிரிலாம் கேட்டது ஒரு பக்கம் ஓகே நல்லா தான் இருக்கு. பட் அது வந்து கிட்டத்தட்ட ரிப்பீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அப்ரிவேஷன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் பக்கத்துல அப்ரிவேஷனே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு சிலதுக்கு தெரியல. ஓகே, ஒரு சிலதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில கொஞ்சம் டஃப். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்டதுனால நான் சொல்றேன். ஓ கொஞ்சம் வந்து கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சா, நான் சலிக்கவும் ஆரம்பிச்சிருந்தேன் அதே அப்ரிவேஷனை கேட்டுக்கிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், அது ஒண்ணு கரண்ட் அஃபேர்ஸோட. நிறைய சென்ட்ரல் ஸ்கீம்ஸ் வந்து நிறைய இருக்கு, சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம்ஸ் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் இருந்துச்சு. நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கொஸ்டின்ஸ் தான். ஓகே, அதுக்கடுத்து இந்த கிரிக்கெட்டர் சம்பந்தமாக கொஸ்டின்ஸ் கேட்டது, முகமது சமி அவர் கொடுத்த அந்த கொஸ்டின், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. அண்ட் ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சர் இதுல இருந்து வந்து ஒரு பதினான்கு கேள்வி, ஐஎன்எம்ல இருந்து ஒரு பதினான்கு question, Indian polity Indian polity வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு கொஸ்டின் நல்ல வெயிட்டேஜ். ஆஃப்டர் இந்த தமிழ்நாடு யூனிட் எட்டுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்தியன் பாலிட்டி ஒரு நல்ல வெயிட்டேஜ் இருக்கு. எப்பயுமே பாலிட்டியில நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா எக்கானமி வந்து பார்க்கும்போது நிறைய இந்த ஜிஎஸ்டி கொஸ்டின், திருப்பி ஜிஎஸ்டி வந்தது ஓகே பரவாயில்லப்பா, அந்த ஜிஎஸ்டி கொஸ்டின் எல்லாம் ஈஸியாவே அடிக்க முடிஞ்சிச்சு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சில கேள்விகள்லாம் நல்லா என்ன சொல்ல தமிழ்நாடு பொருளாதாரம் சம்பந்தமா ஒரு சில கேள்வி கேட்டது அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. பாலிசி நோட்ஸ்ல இருந்தெல்லாம் ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ எக்கனாமிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா குட். ஓகேயா. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இன்னும் சொல்ல போனா இந்த கொரோனா டயத்துல இருந்து எவ்வளவு நம்ம பொருளாதாரம் வளர்ந்துருக்கு, இந்த மாதிரி கேள்வி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் செஞ்ச கொஸ்டின், இதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச கேள்வி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜியாகிரபி ஓகே, ரிவர்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின், அதுவும் வந்து கேள்விகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து dilemma question, A or B, B or C, C or D, இந்த மாதிரியே டைலாமா வர்ற கொஸ்டின் நிறைய இருக்கும். நீங்க ஏதாவது ஒரு எலிமினேஷன் மெத்தட்ல ஒரு ரெண்டு ஆப்ஷனை நீங்க வந்து நீக்கம் பண்ணீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன் இது இல்லைன்னா இது, இதுலயே போயிடும். ஸோ டைம் கன்சியூம் நிறைய பண்ணிச்சு. வழக்கம் போல இந்த புத்தி கூர்மை ஜென்ரல் மென்டல் எபிலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இந்த என்ன சொல்ல two three four five six seven eight இப்படி நம்பர்ஸ் நிறைய போற மாதிரியான கொஸ்டின்ஸ், அதாவது நேரத்தை விரயம் பண்ணணும், டைம் கன்சியூம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் வந்து நிறைய இருந்துச்சு. சும்மா நீங்க வந்து குரூப் ஃபோர் எழுதிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இந்த இருபத்தஞ்சுல ஒரு பதினஞ்சு கொஸ்டின் ஈஸியாவே அடிச்சிடலாம். இருபத்தஞ்சுல பதினஞ்சு தாராளமா உங்களால அடிக்க முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு டைம் கொடுத்தா, அதாவது மூன்று மணி நேரம் இல்லாம உங்களுக்கு வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டைம் கொடுத்துருந்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு கூட அடிச்சிருவீங்க. ஏன் மற்ற ஜிஎஸ் கொஸ்டின்ஸே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்க ஈஸியாவே அடிச்சிருவீங்க. அந்த மாதிரிதான் இருந்துச்சு யோசிக்கிறதுக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம் ப்ரெஷர் வந்து கொடுக்கும் உங்களை. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரத்துல வெறும் நான் கேட்ட வரைக்கும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு அரை மணி நேரத்துல வந்து பார்த்தோன்னா எத்தனை கொஸ்டின் நீங்க எழுதி முடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு ஒரே அதிகபட்சமா வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து கொஸ்டின் தான் சார் என்னால ஃபர்ஸ்ட் அரை மணி நேரத்துல எழுத முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லியிருந்தாரு. அதுக்கும் கீழே டாப்பர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் இருபது தான் சார். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து வெறும் எட்டு கொஸ்டின் தான் சார் என்னால ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் அவர் அடிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு தான் வந்து கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா அடுத்தடுத்து வர்ற கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப டைம் கன்சியூம் பண்ணுச்சு. ஈவன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நான் அந்த கொஸ்டின் காமிக்கிறேன், இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து டைம் கன்சூமிங் கொஸ்டின். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கொஸ்டின் பாருங்க, நீங்க குரூப் ஃபோர் நினைச்சுக்கிட்டு போய் உட்காரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான பாடம் தான் இது. ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட் வந்து குரூப் ஃபோர்ல டாப்பர், ஆனா குரூப் ஒன் படிக்கல, ஆஹ் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொன்னாங்க. குரூப் ஒன் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டான கொஸ்டின் போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ரைட், ஒரு நல்ல கொஸ்டின் பேப்பர் தான், டைம் கன்சியூம் தான் அதிகமா பண்ண ஒரு கொஸ்டின் பேப்பர். ஒரு நூத்தி இருபத்தி மூணு பேப்பர்ஸ்லயே வந்து பார்த்தோன்னா தாள்கள்லயே வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிருச்சு. ரொம்ப பெரிய பல்கி கொஸ்டின் பேப்பர்லாம் கிடையாது. ஒன் டுவெண்ட்டி த்ரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பாருங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா சி என் அண்ணாதுரை ஆஹ் சிறு தொழிற்சங்கங்களை அமைக்க ஏற்பாடு செய்தார். தொழிலாளர் நலன் என்பது நேரம் மற்றும் இடத்துடன் தொடர்புடையது. இது ரெண்டுக்கு ஆன்சர் எப்படி போட்டிருப்பாங்க? ஓகே, ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க. பட் அது இல்லை. ஸோ கொஞ்சம் அந்த கீ வரும்போது பார்க்கலாம். ஏன்னா இது நம் நான் இன்னும் இன்ஸ்டன்டா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கேன், ஆரஞ்சு எல்லாம் பார்க்கல. ஓகே, ஒரு இது இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய டீப்பாக அனலைஸ் பண்ணணும். அதாவது கொஸ்டின் பேப்பர் ஃபுல்லாக சொல்றேன், டீப் அனலைஸ் பண்ணாதான் நம்மளால வந்து சொல்ல முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி சில கொஸ்டின் பாருங்க, இந்த மதுரை காந்தி, மதுரை காந்தி வந்து உங்களுக்கு என்ன சொல்ல குரூப் ஒன் மெயின்ஸ்லயே கேட்ட கொஸ்டின் இது. இந்த மதுரை காந்தி எல்லாம் வந்து குரூப் ஒன் மெயின்ஸ்ல கேட்ட கொஸ்டின். மதுரை காந்தினா நமக்கு தெரியும். தட்சிணா காந்தினா யாரு? தட்சிணம்னா சவுத்துன்னு அர்த்தம், தட்சிணானா சவுத்து, தட்சிணாமூர்த்தி. அப்ப தெ தென்காந்தி, தெற்கு காந்தி, நல்ல வேளை கருப்பு காந்தி இங்க கொடுக்கல. ஓகேயா? சோ கருப்பு காந்தி, பச்சை காந்தி இதெல்லாம் இருக்கிறாங்க. கருப்பு பச்சை, பச்சை மஞ்சள் சிவப்பு தமிழங்கிற மாதிரி பச்சை காந்தி கருப்பு காந்தி எல்லாம் இருக்கிறாங்க. நீங்க படிச்சிருக்கீங்களா தெரியல. அதே மாதிரி வந்து வித்யாலயா ஐயா. ஓகே, சோ இங்க காமராஜன் வித்யாலயா ஐயா அப்படின்னு நம்ம யார சொல்லுவோம்? இது இந்த வார்த்தை நம்ம வந்து கேள்விப்பட்டது கிடையாது. வித்யாலயா ஐயா கேள்விப்பட்டது இல்லை. தமிழக தமிழ் தமிழ்நாடு நூலக இயக்கத்தின் தந்தை, இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் போ இது குரூப் ஃபோர்லயே கேட்ட கொஸ்டின். குரூப் ஃபோர்லயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நூலக தந்தை, நூலக இயக்க தந்தை யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நீங்க அரங்கநாதன் அப்படிங்கிறது நினைச்சிருப்பீங்க. ஓகே, அது இங்க வந்து அர இங்க வந்து நூலக இயக்க தந்தைன்னு கேட்டிருக்கான். ஸோ அப்ப இந்த இடத்துலதான் நீங்க வந்து கூர்ந்து கவ பார்க்கணும் யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, டி கே அவினாசிலிங்கம் அப்படின்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி கூட இருக்கு ஆஹ் இங்க கோயம்புத்தூர்ல. ஓகேங்களா, கோயம்புத்தூர்ல அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி இருக்கு. அதே மாதிரி எஸ் ஆர் ரங்கநாதன். ஓகேங்களா, எஸ் ஆர் ரங்க எஸ் ஆர் ரங்கநாதன் வந்து இந்திய நூலக அறிவியலின் தந்தைன்னு சொல்லுவாங்க. ஓகே, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நூலக இயக்கத்தின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டா இது தப்பா இருக்கு, ராமசாமி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. T K Avinashilingam. So அப்ப இந்த இந்த கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ரெண்டு மூணு நாலு டவுட் வந்திருக்கும். ஆஹா என்னடா இது கரெக்டா, ஆப்ஷன் பிக்கு போலாமா, ஆப்ஷன் சிக்கு போலாமா, டிக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். ஸோ அந்த மாதிரி நம்மளை டவுட்லயே வைக்கிற மாதிரியான கொஸ்டின் பேப்பர் தான் இது. அதே மாதிரிதான் இந்த இந்த அஞ்சாவது கொஸ்டினையும் பாருங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்ல வரும். இந்த நம்பர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டவுட் ஏற்படுத்தும். எயிட்டீன் டென், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா nineteen Bengal act number nineteen வருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு டவுட், இந்த ரோமன் லெட்டரை பார்த்து டவுட் வரும். இந்த ஜிஎஸ்டிபி கொஸ்டின்ஸ் எல்லாம் ஒரு எந்த துறைக்கு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. எலிமினேஷன் மெத்தட்ல நீங்க போனீங்கன்னா வந்து டைலமால போய் நிப்பீங்க. ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்படியே நேரடியா விடை தெரியக்கூடிய கொஸ்டின்ஸாவும் இருக்கு. ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் போ இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னு கேட்டா, இந்த TNPSC ல இந்த ஜிகே வந்து அதிகமா கேட்கக்கூடிய கொஸ்டின் ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் சொல்லணும், ஜென்ரல் நாலேஜ் கிடையாது. General knowledge is differ from general studies. அதுவே ஒரு தனி வீடியோவாவே கொடுத்துருக்கேன். ஸோ ஆனால் நிறைய பேர் நீங்க கேட்டு கேட்டு நான் சொல்றேன் ஜிகே ஜிகேனே சொல்ல வந்துருது. ஏன்னா நீங்க நிறைய ஸ்டூடெண்ட் ஜாஸ் ஜிகே இருக்கா ஜிகே இருக்கான்னு கேட்குறீங்க. ஜிகேங்கிறதெல்லாம் எயிட் எட்டாவது பத்தாவது படிக்கிறவனு கொடுக்குறது. சரி, இப்போ coming to the point, group டூவும் டிகிரி ஸ்டாண்டர்ட் தான். இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது என்ன சொல்ல, இந்த குரூப் டூ லெவலுக்கு இருக்காது. ஓகேயா, அதாவது நம்பர்ஸ் வைஸ் பார்க்கும்போது, எண்ணிக்கையில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூ பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் கொஸ்டின் லாங்குவேஜுக்கு வந்துருது. ஓகேயா, ஸோ அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ் பிளஸ் மென்டல் எபிலிட்டி. ஓகேயா, ஜென்ரல் மென்டல் எபிலிட்டின்னு சொல்லும் போது உங்களுக்கு இருபத்தஞ்சு போயிருது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு கொஸ்டின் தான். இந்த எழுபத்தஞ்சுல இத்தனை கேள்விகள் கேட்க முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஆனால் வந்து பாத்தீங்கன்னா இதுவும் டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுனால, டிகிரி லெவல் அப்படிங்கிறதுனால நிச்சயமா இந்த மாதிரி புக்கை தாண்டியும் சில கொஸ்டின்ஸ் வரும். புக்கை தாண்டி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கு இப்ப இருந்தே தயார் பண்ணிக்கோங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வந்து பாத்தீங்கன்னா ஆம்னி டைரக்ஷனல்ல இந்த குரூப் ஒன் கொஸ்டின் பேப்பரை கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க. குரூப் டூ படிக்கக்கூடியவங்க கொஞ்சம் ஸ்டடி பண்ணுங்க. நான் ஒரு டீட்டெயிலா வந்து என்னென்ன கொஸ்டின் எப்படி எங்க இருந்து வந்திருக்கு அந்த மாதிரி டீட்டெயில் கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா வந்து நம்ம டீம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்ட் பேட்ச்க்காக போயிட்டு இருக்கிறாங்க, குரூப் டூ டெஸ்ட் பேட்ச்க்காக. ஸோ அப்போ டீம் வந்து நான் அந்த ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்து, அதுவும் டஃப்பான கொஸ்டின்ஸ் டஃப்பா குரூப் டூல வர்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச்ல கொஸ்டின்ஸ் வந்துட்டு இருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர் சார் என்ன சார் இவ்வளோ டஃபா கேட்குறீங்க கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். குரூப் ஒன் லெவலுக்கு கேட்டாங்கன்னா நம்ம வந்து தப்பிச்சிருவோம். ஏன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் அடிச்சீங்கன்னா ஈஸியாகவே அடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். நீங்களே நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். மற்றவங்க அதர்ஸ் கொஞ்சம் யோசிங்க, நல்லா இன்னும் டஃப்பா வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு கேட்டா இப்ப ஜிஎஸ் எல்லாம் வந்து புக்ல இருந்து இந்த குரூப் ஒன்ல வந்து பாத்தீங்கன்னா புக்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஐந்து சதவீதம் தான் கேட்டிருப்பான். நாற்பத்தஞ்சுல இருந்து ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்திருக்கும். மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாலிசி நோட்ஸ், அதாவது ஸ்கூல் புக்கை தாண்டி பாலிசி நோட்ஸ், அதுக்கு தென் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் புக்கு. ஸ்டாண்டர்ட் புக்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் அந்த ஸ்டாண்டர்ட் இல்லை. ஓகே, அதர் ஆத்தர்ஸ் புக்கு இப்போ கோச்செங்யானா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து டிஆர் குல்லர், தென் வந்து லக்ஷ்மிகாந்த் புக், லக்ஷ்மிகாந்தையும் தாண்டி வந்து சுபாஷி கைஷப், டிடி பாசு, டட்டன் சுந்தரம் வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ்க்காக, இந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக். ஈவன் யூபிஎஸ்சிக்கு நம்ம நம்ம வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ற புக்ஸ் எல்லாமே வந்து குரூப் ஒன்னுக்கும் நீங்க வந்து படிச்சே ஆகணும். அந்த புக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க குரூப் ஒன்னுக்கு படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பக்கத்துல உங்களால அடிச்சிருக்க முடியும் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம். இப்ப இப்ப நடந்த குரூப் ஒன் கொஸ்டின்ஸ் அடிக்க முடியும். ஸோ இப்போ குரூப் டூ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, சார் நாங்களும் இந்த புக்கெல்லாம் இந்த இந்த ஷார்ட் டேர்ம்ல படிக்கணுமா அப்படின்னா இல்ல. ஸ்கூல் புக்கை தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு தடவையாவது த்ரீ டைம்ஸ் ரீட் வந்து பாத்தீங்கன்னா விடுங்க. ஸ்கூல் புக்கை லேட்டஸ்ட் ஸ்கூல் புக்கையாவது மூணு தடவை விடுங்க. ஏன்னா வந்து இந்த மூணு மூணு தடவை நீங்க ஸ்கூல் புக்கை வந்து விட்டுருந்தீங்கன்னா தான் உங்களால ஒரு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது சதவீத கொஸ்டின்ஸ் அடிக்க முடியும். ஸோ இப்ப லாங்குவேஜ்ல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க அடிச்சிருவீங்க தாராளமா வந்து தொண்ணூத்தி ஐந்து கொஸ்டின்ஸ் வந்து போட்டுருவீங்க. இந்த செவன்டி ஃபைவ் இதுல இருந்து அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு இல்லைன்னா நாற்பது கேள்விகள் நீங்க அடிச்சே ஆகணும். அதே நேரத்துல இந்த இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி வந்து ஒரு இருபது அடிச்சிருவீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் தொண்ணூத்தி அஞ்சு நாற்பது இருபது அஞ்சு ஆறு நூத்தி ஐம்பத்தஞ்சு. இந்த நூத்தி ஐம்பத்தஞ்சு எடுத்தாதான் வந்து உங்களால குரூப் டூ கிளியர் பண்ணி ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் போக முடியும். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், மூணு தடவையாவது ஸ்கூல் புக்கை ரீடு விடுங்க. நீங்க வந்து நான் கோச்செங்கயான் படிக்க சொல்லலை, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா இந்த புக்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நம்ம நான் எத்தனையோ வீடியோல நான் காமிச்சிருப்பேன், Laxmikanth, Dutton Sundaram, D D Basu, T R Khullar, Savindra Singh, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மற்றும் பல. ஓகேயா? ஸோ இது எல்லா புக்குமே ஏன்னா என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்குமே தெரியும், யூபிஎஸ்சி மெயின்ஸ் லெவல் ரீச் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் லெவல் ரீச் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தடவைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணியிருப்பேன். குரூப் டூவும் சரி. அதே நேரத்தில் நான் கிளியரே ஆகாததுன்னா குரூப் ஃபோர் மட்டும்தான். ஏன்னா லாங்குவேஜ் ரொம்ப க்ரூஸலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் குரூப் ஃபோர் பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ இத்தனை இது இருக்கும்போது எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் வந்து கொஞ்சம் மாட்ரேட்டை விட கொஞ்சம் ஹை, டஃப்பை விட கொஞ்சம் கம்மி அப்படிதான் நான் சொல்லுவேன். ஈஸின்னு சொல்லவே முடியாது இந்த கொஸ்டின்ஸை. ஓகே, ஏன் அப்படின்னு கேட்டேன், ஈஸி இல்லை அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா முன்னாடியே நான் சொல்லிட்டேன், இது வந்து அவ்வளவு டஃப்பான கொஸ்டின் பேப்பர் கிடையாது. பட் ஆனா டைம் கன்சியூம் பண்ணக்கூடியது. உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் கொஸ்டின் வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம்ல அடைச்சி வச்சு நம்ம இன்ஸ்டியூட்ல உட்காந்து எழுதுங்கப்பா அப்படின்னு சொன்னா தாராளமாக ஒரு நூத்தி நாற்பது கொஸ்டின் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு கொஸ்டின் பக்கத்துல குரூப் ஒன்னுக்கு சொல்றேன் அடிச்சிருவீங்க. ஆனா மூணு மணி நேரம்னு சொல்லும் போது இன்னும் five minutes more, half an hour more, இன்னும் ஒன்றரை மணி நேரம் இருக்கு. ஒன்றரை மணி நேரம்னு சொல்லும் போது எத்தனை கொஸ்டின் அடிச்சீங்கப்பான்னு நான் ஒரு சில ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்டேன். இரநூறுக்கு நீங்க நூறு தாண்டிட்டீங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்ல சார் ஒன்றரை மணி நேரம் முடிஞ்சும் போது எழுபத்தி எட்டு கொஸ்டின் எண்பது கொஸ்டின் பக்கத்துல தான் சார் வந்தேன்னு ஆவரேஜா சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இல்ல முடிச்சிட்டேன் சார் நூறு பக்கம் நூறு தாண்டியாச்சு. ஏன்னா நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லும் போது ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒன்றரை மணி நேரத்துல நீங்க வந்து அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் கொஸ்டினாவது முடிச்சிருக்கணும். பாதி ஓஎம்ஆர்ல ஒரு காலம் ஒன்னு முடிச்சுட்டு இன்னொரு காலம் பாதி முடிச்சிடணும்னு சொல்லியிருப்பேன். ஆஹ் இன்னும் ஃபாஸ்டா பண்ணீங்கன்னா ரெண்டு காலம் முடிக்கிற அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒன்னே முக்கா வரைக்கும் போயிடணும், ஒன்னே முக்கா காலம் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருப்பேன். அந்த ஓஎம்ஆர்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி மூணா இருக்கும். இதுல வந்து இங்க இருந்து ஆரம்பிச்சு இது ஃபுல்லா முடிச்சுட்டு இவ்வளவு தூரமாவது நீங்க வந்து முடிச்சிருக்கணும். அப்படி முடிச்சிருந்தாதான் வந்து உங்களால வந்து ரீச் பண்ண முடியும், நிறைய தான் வந்து பாத்தீங்கன்னா டாபிக்ஸை படிக்க முடியும்னு சொல்லியிருப்பேன். ஓகே, நீங்க ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து பாத்தீங்கன்னா மூணா வந்து பிரிச்சு வச்சிருப்பாங்க, column one, column two, column three. So இதுல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் ஒன்றரை மணி நேரம், நூறு கொஸ்டின் ஒன்றரை மணி நேரம், இங்க அறுபத்தி ஏழு கொஸ்டின், அறுபத்தி ஏழு கொஸ்டின், அறுபத்தி ஆறு கொஸ்டின். ஓகே, ஸோ இப்படி மொத்தம் இரநூறு கொஸ்டின் இருக்கு. இந்த இரநூறுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு கேள்விகள் நீங்க வந்து ஒன்றரை மணி நேரம் தாண்டி போகும்போது தான் நீங்க வந்து சக்சஸ் ரேட்ல போயிட்டு இருக்கீங்க. நல்லா வந்து ஈஸியான கொஸ்டின் அப்படின்னு நினைப்பேன், சொல்லுவேன். ஆனா இந்த டை இந்த இடத்துல இந்த குரூப் ஒன் பொறுத்த வரைக்கும் கொஸ்டின்ஸை கிட்டத்தட்ட ஒன்னு ஒன்றரை மணி நேரம் முடிஞ்சிருச்சு. ஆனா நான் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு கொஸ்டின்ல தான் சார் இருந்தேன், எண்பதாவது கொஸ்டின்ல தான் இருந்தேன்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஒரு எட்டு ஒன்பது ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிதான் சொன்னாங்க. அடுத்தது லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல எத்தனை கொஸ்டின் முடிச்சீங்கன்னு சொல்லும் போது இதுவும் எனக்கு வந்து ஒரு சிக்கலாவே இருந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டா, சார் லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க நூத்தி முப்பத்தி எட்டு கொஸ்டின், ஓகே, ஸோ நூத்தி நாற்பது கொஸ்டின் முடிச்சுட்டு நூ நூத்தி முப்பத்தி நான்கு கேள்விகள் முடிஞ்சிருக்கும். நூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து இங்க வரும்போது கிட்டத்தட்ட நூத்தி நூத்தி ஐம்பது கொஸ்டின் அப்படிதான் சார் போக முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல எங்களால வந்து ஐம்பது கொஸ்டின் பக்கத்துல நான் போற மாதிரி இருந்துச்சு சார் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்ல நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கொஸ்டின், ஒரு சிலர் வந்து சார் நான் லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் தான் சார் எழுபது கேள்வி அடிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் டைம் இல்லை சார், நான் அப்படியே நீங்க சொன்ன மாதிரி வந்து லாஸ்ட் இதுக்கு வந்து அப்படியே ஒரே இது வந்து போட்டேன், பி மட்டும் போட்டேன், இல்லை சி மட்டும் போட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ரஷ்அப் ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டா டைம் லாகிங் தான். ஓகே, அந்த மூணு மணி நேரத்துல உங்களால முடிக்க முடியாம போனதுக்கான காரணம் இந்த கொஸ்டின்ஸோடைய லெவல் அப்படி. ஸோ டஃப் கிடையாது, பட் டைம் கன்சியூம் நிறைய பண்ண கொஸ்டின்ஸ். ஏன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கேள்விகளா வச்சு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த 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 இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது உண்மையிலேயே கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இதாச்சு. ஓகே, அதே மாதிரி வந்து தமிழ்நாடு பேரிடர் மீட்பு இந்த மாதிரியும் வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க ரொம்ப ஈஸியாகவும். அதே மாதிரி தமிழ்ல இருந்து இப்ப இந்த கொஸ்டின் இருக்கட்டும், அதே மாதிரி இன்னொரு கேள்வி வந்து வைரமுத்து, வாலி, ஜெயகாந்தன் இதை வச்சு ஒரு கொஸ்டின் இருந்துச்சுப்பா. அதெல்லாம் தமிழ் படித்தவங்க ஈஸியா அடிச்சிருப்பீங்க. திருக்குறள் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து தமிழ் படித்த மாணவர்கள், அதுவும் குரூப் ஃபோருக்கு படித்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஓகே. ஆனா சில கொஸ்டின்ஸ் திருக்குறள் கொஸ்டினே வந்து பாத்தீங்கன்னா புதுசா இருந்துச்சு அந்த குறள் எல்லாம். இந்த நட்பு வச்சு உடுக்க இழந்தவன் கை போல, இந்த கேள்வி இன்னைக்கு காலையில தான் சொன்னேன், வீட்லயும் சொன்னேன், ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன், தம்பி இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இந்த திருக்குறள் எல்லாம் வந்து என்ன சொல்ல ரொம்ப ஈஸியான குறள்பா, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன், கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த கொஸ்டின் பாருங்க, இந்த ட்ரைபல் கொஸ்டின், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு எலிமினேட் பண்ணி அடிச்சிடலாம். போண்டா அப்படிங்கிற ட்ரைப் வந்து எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஓகே, நமக்கு போ அந்த இடத்துல சார் போன்றா போண்டான்னு ஒரு ட்ரைப் இருக்கிறதே எனக்கு அந்த அந்த கொஸ்டின் பார்க்கும்போது தான் சார் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் எல்லாம் சொல்றாங்க. போண்டா டைப் எல்லாம் இருக்காங்களா சார் அப்படிங்கிற இருக்காங்கப்பா. அது ஒடிசாவில வந்து பாத்தீங்கன்னா போண்டா அப்படின்னு சொல்லிட்டு வரும். நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, not only Odisha மட்டும் கிடையாது, ஒடிசா, ஆந்திரா, சத்தீஸ்கர் இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போண்டா அப்படிங்கிற மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்ப இந்த இடத்துல வந்து என்ன கேட்டிருக்காங்க, கரெக்ட்லி மேட்ச்னு கேட்டிருக்காங்க. அப்ப இங்க போண்டா அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வராது, இல்ல சும்மாவே தெரியும் நம்ம தமிழ்நாடுனா இருளர், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நீலகிரியில வந்து பாத்தீங்கன்னா இருளர், அண்ட் வந்து படுகா வந்து இப்ப ட்ரைப்ல இருந்து மாறி வந்துட்டாங்க. இங்க வந்து படுகாவை நீங்க வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் பில ஸ்டார்ட் பண்ணி போண்டான்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்ப மூணு வராதுன்னா இங்க ஈஸியாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் த்ரீ இருக்கிறதெல்லாம், சாரி இந்த ஃபோர் இருக்கிற எல்லாத்தையும் நீங்க வந்து அடிச்சிருவீங்க. இந்த ஆப்ஷன் ஃபோர் எல்லாத்தையும் அடிச்சிட்டா ஆப்ஷன் ஏ தானே வரணும், ஒன் அண்ட் த்ரீ. இந்த மாதிரி நீங்க வந்து அடிக்கலாம். ஓகேங்களா? ஒன் அண்ட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு உங்களால அடிக்க முடியும். அதே மாதிரி சிலர் வந்து இந்த க கர்பி கர்பி ட்ரைப் எங்க இருக்கிறாங்க? ஓகே, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின். கர்பி ட்ரைப் வந்து எங்க இருக்காங்கன்னா அஸ்ஸாம்ல வந்து இருப்பாங்க, ஹிமாச்சல் பிரதேஷ் கிடையாது. அப்ப இந்த மாதிரி நம்ம வந்து படிக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம கிளாஸ்ல கொடுத்தது, எப்பயுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறதா. நார்வெஸ்டர், கால்பைசாக்கி, அதுக்கப்புறம் மேங்கோ ஷவர், இதெல்லாம் நம்ம வந்து கொடுத்தது நிறைய. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கிளாஸ்ல கேட்டது திருப்பி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கொஸ்டின்லாம் பாருங்க, இங்க இவ்வளோ பெரிய கொஸ்டின் பாருங்க. எழுபத்தி ஆறாவது கேள்வி, எழுபத்தி ஆஹ் எழுபத்தி அஞ்சாவது கொஸ்டின், எழுபத்தி நாலாவது கொஸ்டின், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்க வைக்கிற கொஸ்டின் தான். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க. இதெல்லாம் அதே மாதிரி நிறைய இந்த சீஃப் மினிஸ்டர் கொஸ்டின்லயே இந்த இங்க கொடுத்துருக்காங்கல்ல ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டவுட் வர வைக்கக்கூடியது, அடுத்தடுத்த நம்பர்ஸ் வச்சு நம்மளை நம்மளை வந்து குழப்புறது. அதே மாதிரி வந்து இந்த லாங்குவேஜ் வச்சு பார்லிமெண்ட் அப்படிங்கிற வார்த்தை எங்க இருந்து வந்தது, லத்தீனா, பிரெஞ்சா, ஸ்பானிஷா, லத்தீனா, கிரீக்கா? நிறைய பேருக்கு டவுட் வந்து கிரீக் ஆர் லாட்டின் இதுதான் வந்து வந்திருக்கும். ஓகே, ஸோ அந்த ஓகே பார்லிமெண்ட் அப்படிங்கிற இந்த வேர்டே வந்து எந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வந்திருக்கும் நிறைய பேருக்கு. Okay, so Latin or Greek, ஏன்னா இந்த ரெண்டு லாங்குவேஜ் தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் ஆக்சுவலா வந்து இது வந்து ஒரு பிரெஞ்சு வேர்டு. ஓகே, பார்லிமெண்ட் அப்படிங்கிறது ஒரு பிரெஞ்சு வார்த்தை. பிரெஞ்சுல தான் பார்லே, பார்லே ஜி அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னா இது வந்து ஒரு it's a French word. Okay, அப்படின்னா என்ன அர்த்தம்னா அங்க பேசு அப்படின்னு சொல்லுவாங்க, பேசு, டு டாக் அப்படிங்கிறது வரும். இந்த பிரெஞ்சு வேர்டை தான் இங்கிலீஷ்ல எடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்போ இங்க நிறைய டைலாமாஸ்லயே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்தது இந்த இடம். நிறைய ஸ்டூடெண்ட் சார் இது கண்டிப்பா கிரீக் தான் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்ல டாப்பரை சொல்றேன், லத்தீன் தான் சார் அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா ரெண்டுமே கிடையாது, இது பிரெஞ்சு வேர்டு. நம்ம நம்ம புக்ல நான் வந்து கொடுத்துருக்கேன், நம்ம Karpathuias மெட்டீரியல் புக்ல நான் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த கேசவானந்த பாரதி பத்தி எவ்வளவு வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம், பப்ளிக் வீடியோவே நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகே, ஸோ நிறைய நம்ம நம்ம கொஸ்டின்ஸ் நிறைய ரிப்ளிகா ஆயிருக்குப்பா, நம்ம எடுத்தது எல்லாமே கொஸ்டின்ஸா வந்திருக்கு. ஸோ அட்லீஸ்ட் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இதை பா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அந்த இன்னும் இன்டெப்தா நீங்க வந்து ஸ்டடி பண்ணியிருக்கணும், பண்ணியிருந்தாதான் வரும். ஓகே, அதே மாதிரி ரொம்ப ஈஸியான question, national civil service day இது எப்ப?
அதாவது நீங்க ஐஏஎஸ் படிக்கிறீங்கனாலோ இல்லைனா வந்து நார்மல் நீங்க யூபிஎஸ்சி படிச்சீங்கனாலே சிவில் சர்வீஸ் டே எப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாவே தெரியும், ஏப்ரல் இருபத்தொன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் நீங்க TNPSC படித்தாலும் இது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஃபாதர் ஆஃப் சிவில் சர்வீஸ் யாரு, ஓகே, அதுவும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா, Charles Cornwallis, okay, father of civil service day. ஏன் வந்து நம்ம வந்து சிவில் சர்வீஸ் டேயை இருபத்தி ஒன்னு ஏப்ரல் கொண்டாடுறோம்? ஓகே, வல்லபாய் பட்டேல் பத்தி நீங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா இதை அடிச்சிருவீங்க. ஓகே, புரியுதா? ஸோ இது எல்லாமே இது எல்லாமே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி போறதுப்பா. இதெல்லாம் நான் வந்து என்னோட வீடியோலையும் சரி என்னோட கிளாஸ்ல நான் சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி திருக்குறள் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் நானே சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி இங்கிலீஷ்ல பார்த்து தமிழ்ல பார்த்தா அடிக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் மாத்திட்டாங்க, ரகசியம் தெரிஞ்சிருச்சு போல, கொஞ்சம் லைட்டா மாத்திட்டு வர்றாங்க. ரைட்டா? சரி, மற்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஈஸி தான், கொஸ்டின்ஸ் எல்லாம் ஓகே. பட் இங்க பாருங்க, போற்றுவார் போற்றட்டும் என்ற பாடலை பாடியவர் யார்? இங்க பாத்தீங்கன்னா இந்த இதுவும் இருக்கும். ஏ பாரதியார், பாரதிதாசனா இல்ல அப்துல் கலாமா அவருக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி விடுற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா சில கொஸ்டின்ஸ். மேக்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஓகேப்பா, ஓவரால் ஓகே. ஒரு மேக்ஸ் கொஸ்டின்ஸ் எடுத்து பார்ப்போமே. இங்க எல்லாம் இந்த இந்த மேக்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் பாருங்க. இதுக்கெல்லாம் நான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். நூத்தி முப்பத்தி ஆறுக்கு இது பாத்தீங்கன்னா A plus B whole square plus A minus B whole square, கீழே வந்து பாத்தீங்கன்னா A square plus B square, இதுதான் கொடுத்துருக்காங்க. இது நீங்க அடிச்சீங்கனாலே வந்து பாத்தீங்கன்னா ஈஸியாவே உங்களால என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு போட முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ரைட். இந்த ஏபி கொஸ்டின் அர்த்தமெட்டிக் ப்ராக்ரஸா ப்ராசஸா இருக்கட்டும், ஜிபியும் ஜிபியும் வந்து நீங்க படிக்கணும்னு நான் சொல்லியிருப்பேன். இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியானது தான். ரைட்டா? அதே மாதிரி இந்த நூத்தி முப்பத்தி எட்டாவது கொஸ்டின் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணி, அதாவது நேரத்தை சக் பண்ண டைம் சக்கிங் கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இங்க பாருங்க இந்த பாக்டீரியா கொஸ்டின். இந்த பாக்டீரியா கொஸ்டினும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பர்ஸ் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இருபதாயிரம் அப்படிங்கிறது எப்படி வந்திருக்கு, பன்னெண்டு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ், அப்புறம் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் குறையுது, அப்புறம் பத்து பர்சன்டேஜ் ஏறுது. ஓகே, ஆப்ஷன் சின்னு மார்க் பண்ணியிருக்காங்க, சி வராது. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். திங்க் ஏபி ரெண்டுல ஒன்று தான் ஆன்சர். நான் நான் கொஸ்டின்ஸ் பார்க்கல. இதே மாதிரி இங்கே இந்த கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டினுக்கு ஏ அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் பண்ணியிருக்காரு, ஏ இல்லை பி தான் வரும். ஆறாயிரத்தி நானூறு பிளஸ் எண்ணூறு பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா வரும் உங்களுக்கு. ஏன்னா இங்க கேட்டிருக்க கொஸ்டின் அப்படி, ஆண்டொன்றுக்கு ஐந்து சதவீத தனி வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுக்கு ஆறு மாதத்திற்கு, இது ரெண்டு ஆறுனா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், ரெண்டரை வருஷம் அவ்வளவுதான். ஆறு மாசம்னு சொன்னா ரெண்டு ஒன் பை டூன்னு போட வேண்டியதுதான். Two two sir four plus one five, five by two அப்படின்னு சொல்லி போட்டு பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்னு போட்டீங்கன்னா நீங்க அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வரப்போகுது எண்ணூறுன்னு வரும். எண்ணூறுன்னு சொல்லும் போது இங்க என்ன கேட்டிருக்கான், ஆறாயிரத்தி நானூறு வினால் பெறப்படும் தொகை என்ன, பெறப்படும் வட்டி என்னன்னு கேட்கல, பெறப்படும் தொகை தான் கேட்டிருக்கான். அப்ப நீங்க அந்த மாதிரி யோசிச்சு அடிக்கணும். இந்த மாதிரி இந்த எலிஃபன்ட் கொஸ்டின் ஈஸியான கொஸ்டின் பா இதெல்லாம்.
கொஸ்டின் எல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களால் அடிக்க முடியும். இங்கே பாருங்க, நிறைய அப்ரிவேஷன் கேட்டிருக்கான், ரைட்டா? ஸோ இந்த இதுவும் இங்கே பார்த்துங்க, இங்கே பாருங்க, விஜயநகர பேரரசுல இருந்து கேட்டிருக்காங்க கேள்வி. ஸோ இதெல்லாம் ரிப்பீட் கொஸ்டின்ஸும் வந்திருக்கு. அஸ் வெல் அஸ் வந்து நிறைய அப்ரிவேஷன் கொஸ்டின்ஸ் கேட்டது தான் இங்கே வந்து எனக்கே அதிசயமா இருந்துச்சு. ஓவரால் சொல்லணும்னா டைம் சக் பண்றக்கூடிய கொஸ்டின் அஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஸ்டூடெண்ட்ஸ் மூணு தடவை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மூணு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஸ்கூல் புக்கை again and again and again read விட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அப்பதான் வந்து குரூப் டூவில் உங்களால் ஒரு நல்ல ஸ்கோர் எடுக்க முடியும். ஸோ தமிழ் மட்டும் நம்பி குரூப் டூக்கு போக வேண்டாம். ஜிஎஸ்ல முக்கியமாக நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரக்கூடிய குரூப் டூவில் இருக்கும். ஸோ குரூப் ஒன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் ஏற்கனவே மோல்ட் பண்ணி தான் அனுப்பிச்சேன். மோல்ட் பண்ணி அனுப்பிச்சும் இப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. So take it a serious and prepare well for upcoming group two exam. உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இந்த குரூப் ஒன் எழுதிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்ட்டு. Thank you.